வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் Meenavanil oruvan. அன்பர்களே, இன்றைக்கி நாங்கள் இறைக்காக மாய்க்கா தூண்டில் இறக்கிட்டு இருந்தப்போ எங்களுக்கு நாங்கள் இறக்கி யூஸ் பண்ணாத சில மீன்கள்லாம் எங்களுக்கு கிடைச்சது. அந்த மீன்களை நாங்கள் இந்த மாதிரி மஞ்செல்லாம் போட்டு உள்ளியெல்லாம் கட் பண்ணி போட்டு டிஃப்ரெண்ட்டாக அவிச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அதை எப்படி சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். நீங்களும் உங்களுக்கும் ஏதாச்சும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைச்சா நீங்களும் இந்த மாதிரி அவிச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் அதை எப்படி சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீனை ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு அதில் போடுறதுக்காக உள்ளியெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இதில் இன்னும் 2-3 பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சள், அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நாங்கள் இதை வந்து அப்படியே அடுப்பில் வைக்க வேண்டியதுதான்.
ஆவி
உணுங்க உணுங்க உணுங்க.
சரி, ரைட்.
எதுக்காக இந்த மாதிரி சோறு பாத்திரத்தை எடுத்து மேலே தூக்கி வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அந்த ஆவியெல்லாம் ரொம்ப வெளியாகாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி மேலே வச்சு வேக விட்டுட்ருக்கோம் பாருங்கள். ஒரு 1/4 மணி நேரம் வேக விட்டதுக்கப்புறம் அது வெந்ததா இல்லையான்னு பார்க்க போகிறோம். எப்படியும் வெந்திருக்கும். அது எப்படி வெந்திருக்கா இல்லையான்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக வெந்திருக்கு பாருங்கள். இதை அந்த உங்களுக்கு பிச்சையை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணோன்னே பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் தட்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆப்ஷனில் ஆளுங்கிறதே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தானே இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவும் இதுக்கப்புறமா அப்லோட் பண்ண வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது ஃபேஸ்புக்கில் இல்லைனா இன்ஸ்டாகிராமில் தான் வீடியோஸ் எல்லாம் அதிகமாக பார்ப்பீங்கன்னா நம்ம Meenavanil oruvan சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாருமே இனிமேல் சாப்பிட போகிறோம்.
இருக்கா?
அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன ஊக்கப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மீனவர்களை பற்றின வீடியோஸ் எல்லாம் உங்கள் நண்பர்கள் யாராவது விரும்பி பார்ப்பாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் இனிமேல் எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். நன்றி அன்பர்களே.